Welcome to Kamala's fantasy.
27/10/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு
மகா கந்தசஷ்டி விரதம். இப்போ 6 நாள் விரதம் இருந்தவங்களும் சரி, ஒரு நாள் மட்டும் நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்றவங்களும் சரி, சரியான முறையில், அதாவது எந்த நேரத்தில் நாம் முருகப்பெருமானுக்கு படையல் போட்டு நம் விரதத்தை முடிச்சுக்கணும் அப்படின்ற தகவல்கள் அனைத்தும் இந்த பதிவில் தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ 6 நாள் விரதம் இருந்தவங்க என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். 6 நாள் விரதம் இருந்தவங்க இந்த 7வது நாள், அதாவது மகா கந்தசஷ்டி விரதம் சூரசம்ஹாரம்
வர திங்கட்கிழமை
நீங்கள் எப்பவும் போல் காலையில் எழுந்திரிச்சு குளித்து நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிட்டு அவருக்கு ஏதாவது ஒரு சின்ன நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு உங்கள் விரதத்தை ஆரம்பிச்சுக்கணும். நீங்கள் நிறைய விரத முறைகள் இருக்குது. அதில் எந்த விரத முறையை நீங்கள் மேற்கொண்டுட்ருக்கீங்களோ அதே விரத முறையை அந்த அன்னைக்கு நீங்கள் இருந்துட்டு அதற்கப்புறம் மாலை நேரம், அதாவது சூரசம்ஹாரம், முருகப்பெருமான் அசுரரை வதம் செஞ்சோடனே அதுக்கப்புறம் உள்ள நேரத்தை நாம் எடுத்துக்கணும். அதாவது சூரசம்ஹாரம் நடந்து முடிஞ்சோடனே அதை நீங்கள் டிவியில் பார்த்தா ரொம்பவுமே நல்லதுங்க. டிவியில் கண்டிப்பாக ஒளிபரப்பு பண்ணுவாங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உடனே தலை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக முருகப்பெருமான் படம் இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் நல்லா தொடச்சி சந்தன குங்குமம் பொட்டிட்டு அதற்கப்புறம் ஒரு சிறிய படையல் உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் படையலில் வைக்கணுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இந்த மாதிரி சாதம், சாம்பார், வடை, பாயாசம், பொரியல் அந்த மாதிரி எல்லாம் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை தீபம் அதை நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டார் மாதிரி போட்டு சரவண பவ அந்த தீப வழிபாடு, அந்த வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். மாலை பொழுதில் கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றணும். அந்த பஞ்ச உத்ரணியில் கண்டிப்பாக துளசி தண்ணீரில் துளசியும் ஏலக்காவும் போட்டு நீங்கள் வைப்பது மிகவும் சிறப்புங்க. இந்த மாதிரி நீங்கள் படையலை போட்டு முருகப்பெருமானை வேண்டுவது மிகவும் நல்லது. அதுவும் சாதம் பார்த்திங்கன்னா பச்சரிசி சாதம் வச்சு படைக்கிறது மிகவும் விசேஷம். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை பொங்கல், பாயாசம், உங்களால் என்ன முடியுதோ அதெல்லாம் நீங்கள் வச்சு படைக்கலாங்க. அப்படி உங்களால் எதுவுமே முடியலைனாலும் பாலும் பழமும் வச்சு கூட, வெத்தலை பாக்கு வச்சு தேங்காய் உடைத்து கூட நீங்கள் படைத்து முருகப்பெருமானின் அருளை பெறலாம். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி படையெல்லாம் போட்டுட்டு சுவாமி கும்பிட்டுட்டு தான் உங்கள் விரதத்தையே நீங்கள் முடிச்சுக்கணுங்க. இப்போது ஒரு நாள் மட்டும் அந்த அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்? காலையில் எழுந்திரிச்சு தலை குளித்து நல்ல பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நாம் எழுந்திருச்சு தலை குளித்து வீட்டு வாசலை சுத்தப்படுத்தி கோலம் போட்டு சுவாமி பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்தை நம்ம சுத்தப்படுத்தி, அது இல்லாமல் சந்தன குங்குமம் பொட்டிட்டு அவருக்கு பிடித்தமான மலர்களை சூடணுங்க. அதாவது மல்லிப்பூ, அரளிப்பூ, அந்த மாதிரி பிடித்தமான மலர்கள் இதெல்லாம் இந்த வாசனை மலர்களை சூட்டிட்டு நாம் சிறிய நெய்வேத்தியம் வைத்து காலையிலேயே விரதத்தை ஆரம்பிச்சிடணும். நிறைய விரத முறைகள் இருக்குது. உங்கள் உடல் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விரத முறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து விரதம் இருக்கலாம். ஆனால் விரதத்தை முடிக்கும்போது சூரசம்ஹாரத்தை நம்ம பார்த்துட்டு, அதாவது டிவியில் நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு அதற்கப்புறம் மறுபடியும் நீங்கள் குளிச்சு தான் ஆகணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு உங்களால் என்ன முடியுதோ சர்க்கரை பொங்கல், வடை, அது மாதிரி சுண்டல், சாப்பாடு என்ன முடியுதோ அதை படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானை வேண்டிட்டு உங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாங்க. இந்த மாதிரி தான் விரதத்தை நிறைவு செய்யணும். 6 நாள் இருந்தவங்களும் அப்படி தான் இருக்கணும். ஒரே ஒரு நாள் விரதம் இருக்கிற போகிறவங்களும் இந்த முறையை தான் கடைப்பிடிக்கணுங்க. கண்டிப்பாக சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு தான் நீங்கள் பூஜையை செஞ்சு உங்கள் விரதத்தை நிறைவு செய்யணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.